Hello friend, Thendrale Mella Pesu எபிசோடில் என்ன நடக்கலாம் அப்படிங்கிறத பற்றி பார்க்கலாம். இன்றைக்கான எபிசோட் இன்ட்ரெஸ்டிங்கான எபிசோட் அப்படின்னு சொல்லலாம். Paraman வெத்தலையில் மையெல்லாம் போட்டு பயமுறுத்தி லீலாவை ரொம்பவுமே மிரட்டி வச்சுட்டாங்க. அதனால் லீலா வந்து ரொம்ப பயந்து போயிருக்காங்க. இப்போ அவங்க மக மைனா ஒரு பக்கத்து இருக்காங்க, இன்னொரு பக்கத்து நர்மதாவும் இருக்காங்க. நர்மதா எப்பயுமே பரமனுக்கு தானே சப்போர்ட்டு, அதனால் இங்கே நடக்கிற விஷயத்தெல்லாம் பார்த்துட்டு இருக்காங்க. இப்போ மைனா வந்து லீலா கிட்ட, நீ இதுக்கெல்லாம் போய் பயந்துக்கிட்டு இருக்கியா, பாரு இப்போ நான் உனக்கு உண்மையை காட்டுறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ஃபோனை பெட்டு கீழே வச்சுட்டு மறுபடியும் நேராக அங்கே போகிறாங்க பரமனுக்கிட்ட. இப்போ இங்கே பார்த்தோம் அப்படின்னாக்கா Ilamathi யோட கடையில் இப்போ ரிஷி அவங்கெல்லாம் ஏற்பாடு பண்ணாங்கல்ல, அந்த வட்டி கடைக்காரங்க எல்லாம் சேர்ந்து அந்த அதனால் பார்த்தோம் அப்படின்னா அந்த சண்முகத்தோட ஆளுங்க வந்து அங்கே பிரச்சனை பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஒரு கட்டத்தில் பார்த்தோம் அப்படின்னா எங்களுக்கு இருபதாயிரம் ரூபா பணம் கொடுக்கணும் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. Ilamathi அப்படியே இதெல்லாம் நியாயமா அப்படி இப்படிங்கிற மாதிரி பேசிகிட்டு இருக்காங்க. மறுபடியும் இங்கே பரமன்கிட்ட வந்து மைனா வந்து என்னோட ஃபோன் காணோம், அதை கண்டுபிடிக்க முடியுமா அப்படிங்கும்போது கண்டுபிடிக்க முடியும், ஒரு ஆயிரம் ரூபா காசு வாங்கிட்டு வா அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அவங்க அம்மாட்டே போய் ஆயிரம் ரூபா காசும் வாங்கிட்டு வராங்க. அதோட சின்ன மேடம் அவங்கள்ட்ட போய் சொல்லுங்கள், அந்த மாதிரி அந்த வெத்தலையில் சிவப்பு கலர் புடவை கட்டியிருந்தவங்களோட முகம் தெரிஞ்சிருச்சு அப்படின்னு. ஆனால் இடையில இதெல்லாம் பார்த்து பார்த்து நல்லா ரசித்து நர்மதா இருக்காங்களா, அவங்க ரொம்ப அழகுங்க. ஆனால் அவங்க வந்து அப்படியே சிரிச்சுக்கிட்டே இருக்கிறாங்க. இப்போ பார்த்தோம் அப்படின்னா நல்லா Paraman போட்டு அவங்கள மிரட்டி விட்டுறாங்க. பணத்தெல்லாம் வாங்கிட்டு வந்து மறுபடியும் கொடுக்குறாங்க. இப்போ வந்து பார்த்தோம் அப்படின்னாக்கா எல்லாம் சொன்னதுக்கப்புறம் அவங்கள்ட்ட வந்து நீயே உங்கள் ஃபோனை ஒழிச்சு வச்சுக்கிட்டு நீ வந்து என்னை தேட சொல்றியா அப்படின்னு சொல்லி நல்லா வந்து கிண்டல் பண்ணி கலாச்சி விட்டுறாங்க. எப்படி வந்து அதை Paraman கண்டுபிடிச்சாருன்னு தெரியல. சூப்பரான ஒரு மூமெண்ட் தான். மறுபடியும் பார்த்தோம் அப்படின்னாக்கா இங்கே பார்த்தா Ilamathi யோட கடையை காட்டுறாங்க. அங்கே Ilamathi யோட கடையில் பார்த்தோம்னா அவங்களாம் பிரச்சனை பண்ணதுக்கப்புறம் நீங்கள் எதுவும் பிரச்சனை பண்ணாதீங்க, பக்கத்து கடைக்காரங்க எல்லாரும் சங்கத்தில் சொல்லிடுவேன் அப்படி இப்படின்னு சொல்லி பயமுறுத்தினதுமே இப்போ அந்த வட்டி காசு கொடுக்கறதுக்காக வச்சுருந்தாங்கல்ல சண்முகத்துக்கு, அந்த காசெல்லாம் எடுத்து கொடுத்து பதினஞ்சாயிரம் ரூபா கொடுக்குறாங்க. சரி அதை வாங்கிட்டு போங்க அப்படிங்கிற மாதிரி பேசிக்கிட்டு இருக்கிறாங்க. அந்த நேரத்தில் பார்த்தா ரிஷி அங்கே வந்துடுறாங்க. ஏன்னா இவங்களோட செட்டப் தானே, வந்து அவங்களெல்லாம் ஒரு மாதிரி மிரட்டி மிரட்டி உங்களுக்கு இதுக்கு மேலே எதுவும் பிரச்சனை வேணும்னா நீங்கள் கோர்ட்டுக்கு போங்க அப்படி இப்படிங்கிற மாதிரி சொல்லி அமுச்சு விட்டுறாங்க. Ilamathi கிட்ட அது மாதிரிலாம் அவங்க போக மாட்டாங்க விடுங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லி Ilamathi கிட்ட ரொம்பவுமே நல்ல பேர் வாங்கிட்டு அங்கேருந்து ரிஷி கிளம்பி போயிடுறாங்க. அடுத்து பார்த்தோம்னா Ilamathi இதெல்லாம் பரமனால தான் நடந்துச்சு அப்படிங்கிற மாதிரி ரொம்ப கோவத்தோட போகிறாங்க. Paraman அங்கே ஃபோன் பேசிக்கிட்டு இருக்காரு. இப்போ பரமன்கிட்ட போயிட்டு அதாவது ஆரம்பமும் இல்லாமல் முடிவு இல்லாமல் தலையும் இல்லாமல் வால் இல்லாமல் வந்து கோவப்பட்டு பேசுகிறாங்க. ஒரு கட்டத்தில் Paraman வந்து என்ன தான் நடந்துச்சு சொல்லு அப்படிங்கும்போது எல்லா விபரத்தையும் சொல்கிறாங்க. இப்போ பரமனுக்கும் ஒன்றுமே புரியல. இப்போ பார்த்தா பேசிட்டு கடைசியில் வந்து அப்படியே ச வழக்கம் போல் அந்த சண்டை கோழி பேச்சு பேசிட்டு அங்கேருந்து கிளம்பிடுறாங்க. ஆனால் இந்த கதையை பொறுத்த வரைக்கும் நமக்கு செம ஹைலைட் அப்படின்னா ஒரு பக்கத்து பரமனோட பாடி லாங்குவேஜ் அந்த பேசுறது, அதே போல் Ilamathi யோட பாடி லாங்குவேஜ் அவங்க அழகு அந்த பேசுறது தான். செம சூப்பராக பேசிட்டு போயிடுறாங்க. Paraman குழப்பத்தோடு இருக்கும்போது பார்த்தோம்னா ரிஷி ஃபோன் பண்ணுறாங்க. ரிஷியும் பார்த்தோம்னா பரமனை பிடிச்சி நல்லா கலாய்ச்சி விட்டுறாங்க. இப்போ பரமனுக்கு ஒன்றுமே புரியல, சம்மந்தம் இல்லாமல் எதுக்கு இவர் வந்து இங்கே ஆஜராகிறாரு, அப்போ இதுக்கு பின்னாடி ஏதோ ஒன்று இருக்குது, அதை கண்டுபிடிக்கணும் அப்படிங்கிற மாதிரி யோசிக்கிறாங்க. அதோட இன்றைக்கான எபிசோட் முடிச்சிருக்காங்க. நமக்கெல்லாம் தெரியும், ஏற்கனவே ப்ரொமோவில் பார்த்தா தான் இதுக்கு பின்னாடி என்ன நடக்குது என்ன இருக்குங்கிறத கண்டுபிடிச்சிருவாரு. அதுக்கப்புறம் கண்டிப்பாக Ilamathi எல்லாத்தையும் புரிஞ்சுக்குவாங்க. சூப்பரான மூமெண்ட்டு, அதுக்கு வெயிட் பண்ணலாம். அடுத்து வரதை பற்றி நம்ம தொடர்ந்து பேசலாம். இதை பற்றின உங்களோட கருத்து கமெண்ட் பாக்ஸ் தெரியப்படுத்துங்க. தொடர்ந்து ஆதரவு கொடுங்க. Thank you friend, thanks for வாட்சிங்.